என்னாலும் நமக்கு நடராஜனின் பதவி.
ஆ ஆ
வீணையும் இசையும் தோம் தோம் என மேலமும் முழங்க வீணையும் இசையும் தோம் தோம் என மேலமும் முழங்க அந்த திக்கு பலர் பணியும் சிறக்க, அந்த திக்கு பலர் பணியும் சிறக்க நடராஜனின் பதவி. என்னாலும் நமக்கு நடராஜனின் பதவி.
நடராஜல் நடராஜல்
ஓம் நமச்சிவாய நமக்கு, ஓம் நமச்சிவாய நமக்கு. நமச்சிவாய என்ற சொல்லை உட்பொருளாக்கி ரிக்கெஜுர் சாம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அடிப்படையாக கொண்டு படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்களுக்கெல்லாம் முதல்வனாகி இந்த பூ உலகிலே ஜீவிக்கக்கூடிய முதல் ஜென்மம் ஏழை கடை ஜென்மம் இப்படி 84 லட்ச ஜீவபந்துகளுக்கும் படியளக்கக்கூடிய கத்தனாகி என்னுடைய நாமதேயமும் ஈசன் பரமேசன் கைலை வாசன் என பெயர் படைத்து இந்த கைலையை சீரும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறோம். என்னுடைய கடமை என்ன? பாருலகம் சென்று படியளப்பதுதானே. அதற்கு முன்பாக என்னுடைய உமையவளை சந்தித்து அவளிடத்திலே விடைபெற்று செல்வதுதானே வழக்கம். சந்திக்க வேண்டும் உமையவளை. பார்வதா,
சுவாமி சுவாமி அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. வருகவே வருகவே என் இறைவா, என் தலைவா, வருகவே வருகவே
என் இறைவா என் தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே என் இறைவா, என் தலைவா, வருகவே வருகவே. ஆதியும் அந்தமும் வருகவே, அருள் பெரும் ஜோதி வருகவே.
சாதியும் பந்தமும் வருகவே, அருள் பெரும் ஜோதி வருகவே, என் இறைவா என் தலைவா,
வருகவே வருகவே.
கருணையின் கடலே வருகவே, காவிய நாயகன் வருகவே,
கருணையின் கடலே வருகவே, காவிய நாயகனே வருகவே.
கருணையின் கடலே வருகவே, காவிய நாயகன் வருகவே, என் இறைவா என் தலைவா.
வருகவே வருகவே.
சுவாமி, மல்லி முல்லை கோங்கு மந்தாரை என்று பல மலர்களை எடுத்து உங்கள் பொன்னான பாத கமலங்களுக்கு இந்த சக்தி அநேக கோடி
சிரஞ்சீவியாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திரு. உமா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? போய் வருகிறேன், போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
சுவாமி, எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்? இந்த வேளை என்னை விட்டு எங்கு செல்கிறீர்?
இந்த வேளை என்னை விட்டு எங்கு செல்கிறீர்?
என்னாசை கண்ணால பொன்னான என்னை எங்கு செல்கிறீர்?
இந்த வேளை என்னை விட்டு எங்கு செல்கிறீர்?
சுவாமி, இப்போதுதான் வந்தீர்கள், எனது பதிவை ஏற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது நான் சென்று வருகிறேன் பார்வதா என்று சொல்கிறீர்களே சுவாமி, எங்கு சுவாமி செல்கிறீர்கள்?
உமா, நீ யார் என்பதை மறந்து விட்டாயா? இந்த பூ உலகத்தை படைத்து பூ உலகிலே வாழக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக திகழக்கூடிய நீ என்பதை மறந்து விட்டாயா? நீயே இப்பேற்பட்ட வார்த்தை விரைவினால் உன்னை பார்த்து இந்த பாமர மக்கள் எல்லாம் பின்பற்ற மாட்டார்களா? கட்டிய கணவன் இல்லத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது எங்கே செல்கிறீர் என்ற வார்த்தை ஒரு பெண்மணியின் திருநாவிலிருந்து வரலாமா?
சுவாமி, ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ தவறாக கேட்டிருந்தாலோ மன்னித்து விடுங்கள் சுவாமி. இருந்தாலும் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று சொல்லித்தான் சுவாமி ஆக வேண்டும்.
உமா, எப்படியோ நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்க வேண்டும், அவ்வளவுதானே?
சுவாமி. ஆம் சுவாமி.
சரி, இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும். இப்போது நான் எங்கே செல்கிறேன் தெரியுமா?
எங்கே?
பன்னகாபுரி கோட்டையை ஆளக்குரிய பத்மாசுரன் என்பவன் எமை குறித்து மகத்தான தவம் ஏற்றி வருகிறான். ஆகையால் அவனுக்கு சென்று காட்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு விட்டேன்.
சுவாமி, ஆரம்பித்து விட்டீர்களா உங்கள் விளையாட்டை? சுவாமி, இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் அசுரர்கள் உங்களுக்கு ஒரு தவம் இருப்பது வழக்கம், நீங்கள் வரத்தை கொடுப்பது வழக்கம். அப்படி இருக்கும்போது நான் சொல்லியா கேட்க போகிறீர்கள்? சரி சுவாமி, நீங்கள் அசுரனை சென்று வரத்தை அளிக்கப் போகிறீர்கள் அல்லவா? எப்படி வரத்தை அளிக்கிறீர்கள் என்று நானும் வந்து பார்க்க வருகிறேன் சுவாமி. என்னையும் அழைத்து செல்லுங்கள்.
<laughs> உடன் நீ வருகிறாயா?
ஆம் சுவாமி, அழைத்து செல்லுங்கள்.
நான் வரமளிக்க செல்வது யார் தெரியுமா? பரமாசுரன் என்பவன் ஒரு அரக்கன். அரக்கன் என்றாலே அறபுத்தி கொண்டவர்கள் என்று உரைப்பார்கள். ஆகையால் அப்பேற்பட்டவனுக்கு வரமளிக்க செல்கிறேன். நீ உடன் வருகிறேன் என்று உரைக்கிறாயே, நீ உடன் வந்தால் ஏதாகிலும் ஆபத்து நேரும் இன்னல் நேரும் என்னுடைய வார்த்தையை கேள்.
சுவாமி, இந்த சக்திக்கு இன்னல் நேருமா? சுவாமி, நீங்கள் இருக்கும் பொழுது எனக்கு எந்த இன்னலும் நேராது சுவாமி. இருந்தாலும் நானும் வருகிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள். நானும் அந்த காட்சியை காண வேண்டும். என்னை அழைத்து செல்லுங்கள்.
உமா, உன்னை அழைத்துச் செல்ல முடியாது. ஏனென்றால் அந்த பத்மாசுரன் எமை குறித்து தவம் ஏற்றிக் கொண்டிருக்கிறான். ஆகையால் நான் சென்று அவனுக்கு காட்சி கொடுத்தால் திருப்தி அடைவானே தவிர உடன் இந்த சக்தியை அழைத்துச் சென்றால் கிடையாது.
என்ன என்ன ஒரு ஆணவமான பேச்சு
தாகத்திற்கு வேண்டியது தண்ணீர் மட்டுமே. அதற்கு ஒப்பான பானங்களை அறிந்தினால் தாகம் என்பது தீராது. ஆகையால் தண்ணீராக இருந்து நான் ஒருவன் மட்டுமே காட்சியளித்தால் அவன் திருப்தி அடைவானே தவிர உடன் இந்த சக்தியை அழைத்துச் சென்றால் கிடையாது.
சுவாமி. என்ன சுவாமி, சக்தி வேறு சிவன் வேறு என்று பிரித்து பேசுகிறீர்கள் சுவாமி. இப்பொழுது சொல்கிறேன் சுவாமி, இந்த சக்தியை விடுத்து நீங்கள் அந்த அசுரனுக்கு வரம் கொடுத்தால் பலித்து விடுமா? பலிக்காது. இந்த சக்தியிலே இந்த சிவத்திற்கே வேலை கிடையாது. ஆகவே இந்த சக்தி இல்லையே இந்த சிவன் கிடையாது சுவாமி.
சக்தி ஆரம்பமான பேச்சு, அகந்தையான வார்த்தை. எதிரே நின்று கொண்டிருப்பது சிவம் என்று தெரியாமல் சிவத்தையே துச்சமாக நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். போதும், நிறுத்தி.
சுவாமி, நான் யார் என்று தெரிந்துதான் சுவாமி பேசுகிறேன். ஆனால் நீங்கள் தான் சக்தியை விடுத்து சிவன் தான் பெரியது என்று முதலில் வாதத்தை துவக்கிறது நீங்கள் தான் சுவாமி, நான் கிடையாது சுவாமி. இங்கே பாருங்கள் சுவாமி, எப்பொழுது சக்தி பெரியதா சிவன் பெரியதா என்று நமக்குள் வாக்குவாதம் வந்து விட்டதோ இனி உங்களுடைய பயனில்லை சுவாமி. நான் சொல்கிற கேள்விகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்தால் பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம் சுவாமி. சுவாமி, சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று நான் சொல்கிறேன். அதுக்கு உதாரணமாக அதோ தெரிகிறது பார்த்தீர்களா, ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே இரண்டு ஜீவராசிகள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கிறது சந்தோஷமாக. இப்பொழுது அதனுடைய சக்திகளை நான் எடுத்து விடுகிறேன். உங்களால் முடிந்தால் முக்கந்தாரி எப்பொழுது கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுக்கும் என்று உணவு படைப்புவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களால் முடிந்தால் அந்த பட்சிகளுக்கு உயிர் கொடுத்து பறக்க விடுங்கள் பார்க்கலாம்.
வேண்டாம், வேண்டாம், என்னுடைய வார்த்தைக்கு வேண்டாம், சக்தி வேண்டாம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சுவாமி, சக்தி
உனக்கும் எனக்கும் நடக்கும் வாக்குவாதத்திலே இரு பட்சியினுடைய உயிரை பிரிக்க துணிந்து விட்டாயே. உனக்கும் எனக்கும் நடக்கும் வாக்குவாதத்தை பிறகு வைத்துக் கொள்ளலாம். உயிரை விட துடிக்கும் அந்த பட்சிகளுக்கு முதலிலே உயிர் கொடு.
சுவாமி, உங்கள் சொல்லை கேட்டு இப்பொழுதே பாருங்கள், அந்த பட்சிகளுக்கு உயிரை கொடுக்கிறேன். எப்படி பறக்கிறது என்று பாருங்கள். எனது சக்தியை கொடுக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சுவாமி, பார்த்தீர்களா எவ்வளவு அழகாக பறந்து செல்கிறது. உங்களால் முடிந்ததா? ஆகவே தான் சொல்கிறேன், இந்த சக்தி இல்லையே இந்த சிவத்தால் ஒன்று முடியாது, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை சுவாமி.
அதே சக்தி இந்த உலகத்திலே பெரியது, பெரியது, உயர்ந்தது, எங்கும் நிறைந்தது, எவராலும் பெற முடியாதது சிவமயமடி, சிவமயமடி, சிவமயம்.
சுவாமி, ஏன் சுவாமி இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? சுவாமி, சக்தி ஆகிய எனக்கோ 9 நாட்கள் நவராத்திரி, சிவமாகிய உங்களுக்கோ ஒரே ஒரு ராத்திரி இரவுதான், அது சிவராத்திரி. அப்படி இருக்கும் பொழுது எண்கள் என்று வரும் பொழுது 1 பெரியதா 9 பெரியதா? இதிலிருந்தே தெரியவில்லையா? இந்த சக்தியின் மகிமை உலகத்திலே சிறந்தது. இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான்.
எண்ணிக்கையிலே பார்க்கும்போது 9 பெரியதுதான், மறுக்கவில்லை. ஆனால் 10ஓடு 1 சேர்ந்தால் 11. யாராக்கு அன்பளிப்பு கொடுக்க வேண்டுமோ அல்லது பிறகு கொடுக்க வேண்டுமோ, அது ஏதோ தட்சணை வைக்கணுமோனா அந்த ஒரு ரூபாய்க்கு தான் மதிப்பு இருக்கிறதே தவிர 100 ரூபாய்க்கு கிடையாது. 10ஓடு 1 சேர்ந்தால்தான் 11. அப்படி இருக்க இந்த சக்தியோடு சிவன் சேர்ந்தால்தான் சக்தி.
சுவாமி, உங்களுக்கு புரியும்படியா சொல்கிறேன் சுவாமி. சுவாமி, உலகத்திலே பிறக்கின்ற முதல் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறக்கின்ற குழந்தை முதலில் அம்மா என்று அழைக்கிறதா அல்லது அப்பா என்று அழைக்கிறதா? அம்மா என்றுதான் அழைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உலகில் பிறக்கின்ற அந்த சிசுவுக்கே தெரிந்திருக்கிறது உலகத்திலே சக்தியான அம்மா தான் சிறந்தவள் என்று. அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே சக்தி தான் சிறந்தது சுவாமி.
அழைக்கும், அம்மான்னு கூப்பிடும். பிறக்கின்ற குழந்தை முதன் முதலாக யாரை சொல்லி அழைக்கும் தெரியுமா? அத்தன் தான் கூப்பிடும். எல்லா குழந்தையும் பார்த்தல, முதல்ல அத்தனை கூப்பிடுற குழந்தை தான் நிறைய பார்த்திருக்க முடியும். அம்மான்னு கூப்பிடுற குழந்தைய பார்த்திருக்க முடியாது. அப்படி பெண்களுடைய பெயரையே அத்தையோ அம்மாவோ என்று அழைப்பதன் காரணமாக சக்தி உயர்ந்தவளாகி விட முடியுமா?
சுவாமி,
ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் 10 மாதம் சுமந்திருந்து பெற்றெடுப்பவள் தாய் என்றால் அதற்கு முன்பாக 2 மாதம் சுமப்பவன் நான். 2 மாதம் ஆண் சுமந்து 10 மாதம் பெண் சுமந்தால் தான் 12 மாதம் ஒரு குழந்தை. 10 மாதம் தான் ஒரு குழந்தை தாய் சுமக்கிறார். 2 மாதம் ஆண் சுமக்கிறான். 2 மாசம் ஆண் சுமக்கவில்லை என்றால் பெண்ணால் கருவென்பதே கிடையாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும்.
சுவாமி, நீங்கள் ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் சரி சுவாமி. சுவாமி, உதாரணத்திற்கு சொல்கிறேன். இந்த சிவம் என்பது ஒரு மனித உடல், இந்த சக்தி என்பது அந்த மனிதனுக்குள் இருக்கும் உயிர் மூச்சு என்பது. இந்த உயிர் மூச்சு இல்லை என்ற சக்தி இல்லையே, இந்த சிவம் வெறும் பிணத்திற்கு தான் சுவாமி. சுவாமி, அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே சிறந்தது இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான் சிறந்தது சுவாமி.
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் உயிருக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் இந்த கூட்டுக்கு மதிப்பு இருக்கிறது. கூட்டை வைத்து எத்தனை பேர் அழுவார்கள், ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். இந்த உடலானது சிவலோக பதவி அடைய போகிறது என்று எத்தனை பேர் தூக்கி கொண்டாடுவார்கள், எத்தனை பேர் நடனம் போடுவார்கள் தெரியுமா? இந்த உயிராகிய கண்ணுக்கு தெரியாத பொருளுக்கு மதிப்பு என்பதே கிடையாது. கண்ணுக்கு தெரியும் இந்த கூட்டிற்கே மதிப்பு அதிகம். சக்தி ஏன் இந்த வாக்குவாதம்? கடைசி முறையாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் அரியது பெரியது உயர்ந்தது சிவம் தான் என்பதை ஒப்புக்கொண்டால் சால சிறந்தது.
என்ன, நான் ஒப்புக்கொள்ள வேண்டுமா? செருப்பால் அடிபட்டவனே, வில்லால் அடிபட்டவனே, சொல்லால் அடிபட்டவனே, கல்லால் அடிபட்டவனே, யாரிடத்தில் பேசுகிறேன் என்று தெரிந்துதான் பேசுகிறீர்களா?
என்னையா
சுவாமி, எதற்கெடுத்தாலும் முக்கந்தாரி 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அன்ற மூன்றாவது நெற்றிக்கண் யார் கொடுத்தது? உங்கள் கையிலே இருக்கும் திரிசூலம் அது யார் கொடுத்தது? அந்த மூன்றாவது கண்ணும் கையில் இருக்கும் திரிசூலமும் இந்த சக்தியாகிய நான் கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே சிறந்தது, உயர்ந்தது, மிக மிகவும் பலசாலியானது இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான், சக்தி தான். சுவாமி,
சக்தி, இந்த உலகத்திலே பெரியவள் நீயா? இந்த நெற்றிக்கண்ணை பெயர்த்தெடுத்து கொடுத்தேன் கொடுத்தேன் என்று வைக்கிறாயே, எதற்காக கொடுத்தாய் தெரியுமா? நீயோ இந்த உலகம் முதன் முதலாக எப்படி இருந்தது தெரியுமா? எங்கு பார்த்தாலும் நீர் பிரதேசமாகவே இருந்து ஜல பிரதேசமாக இருந்தது, நீர்மயம். அப்பொழுது ஓம் எனும் அதிகாரத்திலே படீரென்று வெடித்து கிளம்பியவர் தான் இந்த சக்தி. அப்பொழுது சில பகுதி மேடுகளாகவும், சில பகுதி பள்ளங்களாகவும், சில பகுதி சமவெளிகளாகவும் தோன்றியது. அப்பொழுது ஒரு அருவிலே ஜலமாகப்பட்டது உருண்டோடி கொண்டிருந்தது. ஜலம் எப்படி உருண்டோடி கொண்டிருக்கிறதோ அதை போலவே அந்த ஜலத்தினிலே இரண்டு பாசிகள் உருண்டோடி கொண்டிருந்தது. அந்த இரண்டு பாசிகளை உற்று நோக்கி பார்த்தாய். உன் பார்வையிலே மந்திர சக்தி நிறைந்ததன் காரணமாக அந்த இரண்டு பாசிகளும் ஒன்று ஆண் பாம்பாகவும் மற்றொன்று பெண் பாம்பாகவும் மாறிவிட்டது. இரண்டு மாறி புணர்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டது. நம் பார்வை விட்டு பிறந்த இந்த பாம்பிடமே புணர்ச்சி செய்கிறதே, நமக்கு ஒரு துணையே இல்லையே என்று இயங்கினாய். அப்பொழுது அதே ஆற்றங்கரையில் அமர்ந்து ஒரு பிடி மணலை எடுத்து ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரிப்பு செய்து ஒரு உருவத்தை படைத்தாய். அந்த உருவமோ உன்னை பார்த்தவுடனே அம்மா என்று அழைக்கிறது. அம்மா என்று அழைக்கிறதே இந்த பிள்ளை யார்? அம்மா என்று அழைக்கிறதே இந்த பிள்ளை யார்? பிள்ளை யார்? பிள்ளை யார் என்று கேட்டாய். இன்றைக்கு பாமர மக்கள் எல்லாம் மூலமுதற் கடவுளாக இருந்தார். மணலாலும் மஞ்சளாலும் சாணத்தாலும் எழுத்துக்களாக இருந்தார். சுழியாலும் போட்டு மூலமுதற் கடவுளாக நினைத்து தொழுது கொண்டிருக்கிறார்களே, பிள்ளையார் யாரால் உருவாக்கப்பட்டவன்? உன்னால் உருவாக்கப்பட்டவன். மகனோடு எப்படி ஒன்று சேர முடியும் என்பதற்காக அவனை ஒருபுறமாக அமர்த்தி வைத்து விட்டாய். மீண்டும் மறுபடி மணலை எடுத்து ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரிப்பு செய்து ஒரு உருவத்தை படைத்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்தாய். அந்த உருவமோ உன்னை பார்த்த உடனே தங்கா என்று அழைக்கிறது. என்னடா இது, தங்கா என்று அழைக்கிறது? இந்த உருவம் யார் என்று பார்த்தால் அவன்தான் இன்றைக்கு பாமர மக்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறார்களே, கோவிந்தன், கோபாலன், வைகுந்தன், வாசவன், மாயவன் என்று அப்பியர்வட்டம் அண்ணனோடு எப்படி ஒன்று சேர முடியும் என்று அவனை ஒருபுறமாக அமர்த்தி வைத்து விட்டாய். மீண்டும் ஒரு பிடி மணலை எடுத்து ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரிப்பு செய்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்தாய். அந்த உருவமோ உன்னை பார்த்தவுடனே பெண்ணே என்று அழைத்தது.
ஆம், இந்த உருவம் தான் நாம் சேருவதற்கு தகுதியான உருவம் என்று சொல்லி அந்த உருவத்தோடு சேர வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடினாய். பெண்ணேனில் நீ யார்? என்னை படைத்தவள் அல்லவா? உன் நெற்றிக்கண்ணிலே இருக்கக்கூடிய அக்னி சோலையானது என்னை சுட்டரிக்கிறது. உன் நெற்றிக்கண்ணை பெயர்த்தெடுத்து எனக்கு கொடுத்தாயே, ஆனால் உன்னோடு ஒன்று சேருகிறேன் என்று அந்த உருவம் முறைக்கு உடனே நீ சேர வேண்டும், இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும் என்ற காம ஆசையின் காரணமாக உன் நெற்றிலே இருந்த நெற்றிக்கண்ணை பெயர்த்தெடுத்து அந்த உருவத்திற்கு கொடுத்தாய். உன் நெற்றிக்கண்ணை பெயர்த்தெடுத்தாய் அல்லவா? அந்த இடத்திலிருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. அப்போது ஒரு சிட்டிக்கை மணலை வைத்து எடுத்து வைத்து அழுத்தியது அந்த உருவம். இன்றைக்கு மங்கையர்கள் எல்லாம் சூடிக்கொண்டிருக்கிறார்களே திலகம் குங்குமம் ஏன் வைக்கிறாங்க தெரியுமா? நெற்றிக்கண்ணை பெயர்த்தெடுத்து எடுத்திருந்த உதிரம் போக்கு அதிகமான காரணத்தினால் ஒரு சிட்டிக்கை மணலை வைத்து அழுத்தியதன் காரணமாக உருவானதுதான் திலகம். குங்குமம் சூடுவது இதற்காக தான் பெண்கள் சூடுவது. இப்படி திலகம் சூடுவதற்கு பெண்கள் சூடுவதற்கு காரணமாக இருந்தவளே நீதான். இப்படி நெற்றியிலே நின்ற உதிரமானது உச்சியின் வழியாக வர ஆரம்பித்து விட்டது. இன்று பிறக்கக்கூடியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உச்சி படுக்கிருக்கிறது காரணம் என்ன? உச்சியின் வழியாக வந்த உதிரத்தை அடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சிட்டிக்கை மணலை வைத்து உச்சியிலே வைத்து அழுத்தியதன் காரணமாக உருவானதுதான் உச்சி படுக்கு. பிறகு உச்சியிலே நின்ற உதிரமானது யோனியின் மார்க்கமாக வர ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு பெண்கள் எல்லாம் மாதத்துக்கு 3 நாள் மாதவிடாய் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, யாரால் உருவானது? உன்னால் உருவானது. அப்படி பெண்ணே, இப்பொழுது உன்னோடு ஒன்று சேர முடியாது, 7 தினங்கள் கழித்து வா, பிறகு உன்னோடு ஒன்று சேர்கிறேன் என்று அந்த உருவம் முறைக்கே 7 தினங்கள் காத்திருந்தாய் அந்த உருவத்தோடு சேர வேண்டும் என்று. பிறகு அந்த உருவம் என்ன உரைத்தது தெரியுமா? பெண்ணே, நீ யார்? என்னை படைத்தவன். நான் யார்? உன்னால் படைக்கப்பட்டவன். அப்படி இருக்கும்போது உம்மை காட்டிலும் நான் இளையவன் அல்லவா? உன்னோடு நான் எப்படி ஒன்று சேர முடியும்? ஆகையால் இப்பொழுது என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி நீ கொடுத்தாயே நெற்றிக்கண், அந்த நெற்றிக்கண்ணை வைத்தே உன்னை சுட்டரித்தது அந்த உருவம். சுட்டரித்த சாம்பலானது மலை போல் குவிந்து விட்டது. மலை போல் குவிந்த சாம்பலை 3 பகுதிகளாக பிரித்து இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியாசக்தி, அலைமகள், மலைமகள், கலைமகள் என 3 மகள்களை படைத்து இதோ மலைமகளாக உன்னை மீண்டும் மணந்தவன் நான். நீ கொடுத்த நெற்றிக்கண்ணை வைத்து உன்னையே சுட்டரித்து மீண்டும் ஏற்றுக்கொண்டவன் இந்த சிவம் என்பதை மறவாதே. எதற்காக கண்ணை கொடுத்தாய்? காமத்திற்காக கண்ணை கொடுத்தாய் என்பதை மறந்து விட்டாயா?
சுவாமி, நீங்கள் 1000 சமாதானம் சொன்னாலும் சரி சுவாமி, நான் சொல்கிற சொல்லை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் அல்லவா? கடைசி முறையாக எனது வார்த்தை தூக்குகிறேன் சுவாமி. சுவாமி, ஒரு நேரத்திலே உங்களால் அழிக்க முடியாத கொடிய அசுரனை நான் அழித்திருக்கிறேன். ஆம் சுவாமி, தேவர்களாகிய உங்களால் அழிக்க முடியாத அசுரனை நான் அழித்திருக்கிறேன். எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே மகிடாசுரன் என்பவன் உங்களை கோரி தவம் செய்து கொண்டிருந்தார். நீங்கள் என்ன செய்தீர்கள்? அவன் தவத்திற்கு மெச்சி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள்வி கேட்டீர்கள். அவனோ எந்தவித ஆண் மக்களாலும் எனக்கு மரணம் என்பதே நேரக்கூடாது என்று அவன் உங்களிடத்தில் வரத்தை கேட்டான். அது மட்டுமல்ல, எனது உதிரத்திலிருந்து ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு மகிடாசுரன் உருவாக வேண்டும் என்று அந்த வரத்தையும் கேட்டார். இரண்டு வரத்தையும் கொடுத்து விட்டீர்கள். வரத்தை வாங்கி ஆணவத்தினால் தேவர்களை துன்புறுத்தினான், தேவ மாதர்களை சித்திரவதை செய்தான், செய்யாத அக்கிரமங்களை செய்து கொண்டிருந்தான். அப்போது என்ன பார்த்தீர்கள்? மூவரும் ஓடி வந்து என்னிடத்திலே பிரம்மா, விஷ்ணு, திருமால் என்று மூவரும் என்னிடத்திலே ஓடி வந்து, நீதான் எப்படியாவது சென்று அவனை அழிக்க வேண்டும், அவன் வாங்கி வரும் அப்பேற்பட்ட வரம் என்ன வரம் வாங்கியிருக்கிறான், எந்த ஆண் மக்களாலும் அழிவு நேரக்கூடாது என்றுதான் வரத்தை வாங்கியிருக்கிறானே தவிர ஒரு பெண்ணால் அழிவு நேரக்கூடாது என்ற வரத்தை வாங்கவில்லை. ஒரு பெண்ணாகிய நீதான் சென்று அவனிடம் அழித்து விட்டு வர வேண்டும் என்று சொன்னீர்கள். உங்கள் சொல்லை மேற்கொண்டு நானும் மகிடாசுரனுடன் போரிட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் அவரது உடலிலிருந்து ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு மகிடாசுரர்கள் உருவாகினார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் அப்பொழுது சண்டி சாமுண்டியாக அவதாரம் எடுத்தேன். சண்டி சாமுண்டியாக அவதாரம் எடுத்து அனைத்து ரத்தத்தையும் நான் குடித்து விட்டேன். அதற்கு பிறகு அந்த மகிடாசுரனை கொன்று குவித்தேன். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்தே தெரியவில்லையா, இந்த சக்தி இல்லாமல் இந்த சிவமும் கிடையாது, எந்த உலகமும் கிடையாது சுவாமி. ஆகவே இந்த சக்தி தான் சிறந்தவள்
சக்தி, இந்த சிவம் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நான் என்னுடைய வலது கண்ணோ சூரியன், இடது கண்ணோ சந்திரன், என் கை கால்கள் மறைமரங்கள். இதோ என் இரு கண்களையும் மூடினால் இந்த உலகமே இருள்மயமாக மாறிவிடும்.
சுவாமி. ஆயிரம் சமாதானம் சொல்லி சொல்கிறீர்கள் சுவாமி. இருந்தாலும் சுவாமி, காஞ்சிபுரத்திலே நான் காமாட்சி அம்மன் ஆகும், நீங்கள் ஏகாம்பரன் ஆதரவாகும் அமர்ந்தீர்களே, அந்த உங்களுக்கு நினைவு இருக்கிறதா?
ஆமா, எனக்கு நினைவிருக்கிறது. இது போல எப்பொழுது பார்த்தாலும் கணவனோடு சண்டையிடுவதே மனைவிமார்களுக்கு வழக்கமா போச்சு. நான் தான் சிறந்தவள், நான் தான் பெரியவள், உம்மை காட்டிலும் உயர்ந்தவள் என்று குடும்பத்திலே விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை என்பது எத்தனையோ முறை உன்னை வைத்து உலகிற்கு புரிய வைத்திருக்கிறேன். உன்னை போலவே இது போன்று சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்று உனக்கும் எனக்கும் வாக்குவாதம். வாக்குவாதத்தின் முடிவிலே உனக்கு கொடிய சாபத்தை கொடுத்தேன் நான். என் இடவாகத்திலே இடம் கிடையாது என்று சுவாமி இடவாகத்தை கொடுங்கள் என்று கேட்டாய். சக்தி, உனக்கு இடபாகம் வேண்டுமெனில் எப்பொழுது பார்த்தாலும் இந்த சிவன் நினைப்போடு சிவசிந்தனையோடு எப்பொழுதும் தொழுது கொண்டிருக்க வேண்டும். உன் தவத்தின் நிலைமையால் எனக்கு எப்பொழுது திருப்தி ஏற்படுகிறதோ அப்பொழுது உனக்கு இடபாகம் தருகிறேன் என்று வைத்தேன். நீயோ காஞ்சியம் பதியிலே கம்பா நதிக்கரையிலே மாமர தடியினிலே மணலால் லிங்கம் அமைத்து இந்த சிவனை எப்பொழுது பார்த்தாலும் தொழுது கொண்டிருந்தாய். அப்பொழுது திருப்தி ஏற்படும், சிவன் நமக்கு இடபாகம் தருவாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தாய். உன் தவநிலையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்தேன்? சோதிக்க வேண்டும் என்பதற்காகவே வாயு பகவானையும் வருண பகவானையும் அழைத்தேன். வாயு தேவா, வருண தேவா, இருவரும் காற்றாகும் அடியாகும் பொழுது இதோ இவள் செய்திருக்கக்கூடிய பூஜைக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று வைத்தேன். காற்றாகும் அடியாகும் அடித்தார்கள். வெள்ளப்பெருக்கானது பெருக்கெடுத்து ஓடி வந்தது. வெள்ளம் கரைபுரண்டு வரும்பொழுது இந்த வெள்ளப்பெருக்கானதன் மூலமாக நாம் மலனால் அமைத்திருக்கக்கூடிய லிங்கம் கரைந்து விடுமோ என்று நினைத்து நீ என்ன செய்தாய் தெரியுமா? ஓட்டோட்டமாக ஓடி சென்று மணலால் செய்திருந்த லிங்கத்தை கட்டி அணைத்தாய்.
கட்டி அணைத்த போது உன் ஸ்தனமாகப்பட்டது லிங்கத்தின் மீது பட்டு விட்டது. ஆகையால் எனக்கு கோபம் பிறந்து விட்டது. சக்தி, எப்பொழுது காமத்தோடு நீ என்னை கட்டி அணைத்தாயோ ஆகையால் இந்த பூஜையானது பாழ்பட்டு விட்டது. காமத்தோடு நீ என்னை கட்டி அணைத்ததன் காரணமாக இதே காஞ்சியம்பதியிலே கம்பா நதிக்கரையிலே நீ காமாட்சி காமாட்சி காமாட்சி, காமத்தோடு என்னை ஆட்கொண்டமையால் உனக்கு காமாட்சி என்ற பெயரை சூட்டி, ஆண்டவா காமாட்சி என்ற பெயரை சூட்டி விட்டீர்கள். நான் மட்டும் நன்னந்தனிமையிலே இருந்தால் எனக்கு பெருமை இருக்கிறது, நீங்களும் உடன் இருக்க மாட்டீர்களா என்று கேட்டாய். ஏகம் என்றால் ஒன்று. இந்த உலகத்திற்கே ஒன்றானவன் இந்த சிவபெருமான். உலகத்தில் அனைத்து தெய்வங்களை காட்டிலும் சிவபெருமானே முதன்மையானவன் என்பதை இந்த உலகத்திற்கு புரிய வைக்க அதே காஞ்சியம்பதியிலே, காஞ்சியம்பதினா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்திலே காமாட்சி, இப்பொழுது காஞ்சிபுரம், அப்போது காஞ்சியம்பதி. ஆகையால் இதே காஞ்சிபுரத்தினிலே நான் ஏகம் என்றால் ஒன்று, இந்த உலகத்திற்கு ஒன்றானவன் இந்த சிவபெருமான் என்பதை நிரூபிக்க ஏகாம்பரநாதர், ஏகாம்பரநாதராக அவதரித்தேன். சாமி, இருந்தாலும் எனக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்த பெயர் விளங்க வேண்டும் என்று என் தாளை பற்றினாய். அப்பொழுது உனக்கு ஒரு வரம் கொடுத்தேன். என்னவென்று? இதோ பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய மங்கைகள் எல்லாம் உன் பெயரிலே உருவான ஒரு விளக்கினையே தாய் வீட்டு சீதனமாக, முதல் சீதனமாக எடுத்துச் செல்வார்கள். எந்த சீர் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ அது தெரியாது. பெண்ணாக பிறந்தவர் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் போது முதல் சீதனம் உன் பெயரிலான ஒரு விளக்கு தான், காமாட்சி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த விளக்கத்தான் முதல் சீதனமாக எடுத்துச் செல்வார்கள். இது உனக்கு பெருமை சேர்க்கும் என்று உரைத்தேன். அதிலே வரிசை இருக்கும், வா போ வா போ. மக்கள் எல்லாம் 1 2 1 2 நில்லுவாங்க, ஒன்றில் முடியும்படியா இருப்பாங்க. அதற்கு அர்த்தம் அதுவல்ல, வா போ வா போ வா போ என்ற அர்த்தம். அதிலே வா என்ற எண்ணிக்கையோடு முடிய வேண்டும். ஆகையால் தான் இப்பேற்பட்ட வரிசை கொண்ட விளக்கை உன்னை சீதனமாக எடுத்துச் செல்வார்கள் என்று உனக்கு பெருமை சேர்த்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது என்னையா சொல்கிறாய்? இந்த உலகத்திலே அரியது பெரியது உயர்ந்தது சிவம் என்பதை உனக்கு எத்தனையோ முறை புரிய வைத்திருக்கிறேன். இதோடு நிறுத்திக் கொண்டால் சாலத்திலிருந்து இல்லையே.
சுவாமி, ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
அப்படியா?
பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள். அதற்கு இலக்கணமாக நான் செய்து விட்டேன் சுவாமி. எதற்காக உங்களிடம் வாசித்தேன் சுவாமி? உங்களுக்கு இடபாகம் கிடைக்காதா? உங்கள் இடபாகத்திலே நான் அமர மாட்டேனா என்ற ஒரு ஆதங்கத்தினால்தான் உங்களிடம் வாதம் செய்தேனே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமில்லை சுவாமி.
அப்படியா?
உங்கள் இடபாகத்தை எனக்கு அளித்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் சுவாமி. எப்பொழுதும் இருவரும் சிவசக்தியாக அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி அளிக்க வேண்டும். அதுதான் சுவாமி எனது.
அப்படிதானே ஆகட்டும். வேண்டியது உனக்கு இடபாகம். இடபாகம் தரவில்லையே என்பதற்காகத்தான் இவ்வளவு கோபமா?
ஆம் சுவாமி.
ஆகட்டும்.
சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, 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 என்ன இது சுவாமி? உங்கள் இடபாகத்தில் அவரை வந்த அப்பொழுது ஏதோ அக்னி ஜுவாலை வீசிக் கொண்டிருக்கிறது. என்னால் அக்னி ஜுவாலை தாங்க முடியவில்லை சுவாமி. ஒரே அழகாக இருக்கிறது சுவாமி.
பக்தி, எதனால் என் இடபாகத்திலே சற்று நேரம் கூட உன்னால் காத்திருக்க முடியவில்லை தெரியுமா?
சுவாமி, என்ன சுவாமி காரணம்?
இருக்க முடியவில்லை தெரியுமா?
எதற்காக?
அந்த பன்னகாபுரி கோட்டையாளக்கூடிய பதுமாசுரன் எம குறித்து மகத்தான தவம் ஏற்றிக் கொண்டிருக்கிறான். அவன் தவம் ஏற்றும் வேளையோ அந்த அக்னி சோலையோ இங்கு அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறது.
அப்படியா?
ஆகையால் தான் உனக்கு இடபாகம் தரமாட்டேன் என்று உரைத்தேன். என்னுடைய வார்த்தை கேளாமல் இடபாகம் தரவில்லையே என்று என்னிடத்தில் வாதிட்டுக் கொண்டிருக்கிறாய். பக்தருடைய குரலுக்கு செவி சாய்க்கவில்லை என்று தெய்வங்களுக்கும் தண்டனை உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நான் யார், எப்பேற்பட்டவன்? கேட்டவருக்கு கேட்டவர்க்கினை தட்டாமல் கொடுப்பதினால் எனக்கு தட்டான் என்ற பெயர் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது கேட்டவருக்கு கேட்ட வரத்தினை கொடுப்பவன் நான் அல்லவா? இப்பொழுதே சென்று அன்னவளுக்கு காட்சி கொடுத்து விட்டு திரும்பி வந்து உனக்கு இடபாகத்தை தருகிறேன்.
அப்படியா சுவாமி?